Jai Jai Mai Jai Jai Mai Radhakrishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Radhakrishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Shirdi Sai Mai.
Jai Sadgurunatha. பாபாவினுடைய சேஜ் ஆரத்தி, அதாவது இரவு ஆரத்தியில் ரொம்ப புகழ்பெற்ற ஆரத்தி, ஆரத்தி துகாராமான்னு சொல்லக்கூடிய பாட்டு. ஸோ அடியன் கொடுத்த பிடிஎஃப்ல 57வது பக்கம் எல்லாரும் எடுத்துக்கோங்க. அடுத்து துகாராம் மகாராஜை தரிசிப்போமா? ஸோ அவரை தரிசனம் பண்ண பிறகு நம்ம இந்த பாடலை கற்றுப்போம். சாய்ராம். இந்த சுவாமி தான் துகாராம் மகாராஜ். ஆரத்தி துகாராமா சுவாமி சத்குருதாமா அப்படின்னு பாட போகிறோமே, அந்த ஆரத்தியினுடைய நாயகனே இவர் தான். இந்த ஆரத்தி துகாராம் மகாராஜினுடைய ஆரத்தியை தான் இப்போ நம்ம பாபாவுக்கு நம்ம ஷிரடியில் எடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாத்துக்கும் காரணம் அன்னை ராதாகிருஷ்ணமாயி. இவர்கள் தான் பாபாவுடைய ஆரத்தியில் இந்த மகான்களுடைய ஆரத்தியெல்லாம் சேர்த்தா நல்லா இருக்கும்னு சொன்னது. ஸோ அன்னையினுடைய சங்கல்பப்படியே பாபாவும் அதை ஏற்றுக்கொண்டு தன்னுடைய ஆரத்தியில் சேர்த்து கொண்டார். ஸோ அந்த ஞானேஸ்வர், அந்த துகாராம் மகாராஜ் இவர் தான். தரிசனம் பண்ணிக்கிங்க. சாய்ராம். ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாயிநாத் மகாராஜ் கி ஜெய். ஜெகத் மாதே ராதே கிருஷ்ணமாயி கி ஜெய். ஜெய் சத்குருநாதா. இன்றைய வகுப்பில் நேற்று வந்து ஆரத்தி ஞான ராஜா பார்த்தோம் தானே. இன்னைக்கு ஆரத்தி துகாராமா. ஆரத்தி ஞானராஜா மாவுளியினுடைய அந்த ஆரத்தி எப்படி வந்ததோ அதே போல தான் துகாராம் மகாராஜனுடைய ஆரத்தியும். ஸோ இந்த பாடலை இன்னைக்கு நம்ம கற்றுக்க போகிறோம். சாய்ராம். ஃபஸ்ட்டு பாடி அர்த்தம் சொல்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ். ஆரதி துகாராமா சுவாமி சத்குருதாமா சச்சிதானந்த மூர்த்தி பாயதா கவி ஆம் காம் ஆரதி துகாராமா. இதுக்கு என்ன தமிழ் அர்த்தம் ஃபர்ஸ்ட் அப்படின்னா, ஓ துகாராம் மகாராஜ், சத்குருக்களின் உறைவிடமே உங்களை வணங்குகிறேன். சச்சிதானந்த பரம்பொருளே உங்கள் புனித பாத தரிசனத்தை அருளுங்கள் அப்படின்றது அர்த்தம். இந்த பாட்டை ஃபர்ஸ்ட் யார் எழுதியிருக்கார் அப்படின்னா ராமேஸ்வர் பட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உயர்ந்ததான ஆளு தான். ஆனால் அகங்காரம் முடிச்சு போயிட்டு அவருடைய அந்த அகங்காரத்தை உடைச்சார் துக்காராம் மகாராஜ். அதெல்லாம் ஒரு பெரிய கதை. துக்காராம் மகாராஜனுடைய மகத்துவத்தை உணர்ந்த ராமேஸ்வர் பட் அப்படின்றவர் தான் துக்காராம் மகாராஜ பாண்டுரங்கன் முன்னாடி அமர வைத்து இந்த பாட்டை பாடியிருக்கார். அந்த பாட்டை தான் நம்ம இன்னைக்கு கற்றுக்குறோம்.
ஆரத்தி துகாராமா சுவாமி சத்குரு தாமா சச்சிதானந்த மூர்த்தி பாய தாகவி ஆம்காம் ஆரதி துகாராமா. ஸோ இந்த பாட்டு வந்து உங்கள் வாக்கில் நல்லா வரும். ஆரதி துகாராமா சுவாமி சத்குருதாமா சச்சிதானந்த மூர்த்தி வாயதா கவி ஆம்காம் ஆரதி துகாராமா ராகவே சாகரத பாசான தாரிலே தைசே துகோ பாசே அபங்க ரக்ஷிலே ஆரதி துகாராமா சுவாமி சத்குருதாமா சச்சிதானந்த மூர்த்தி பாயதா கவி ஆம் காம் ஆரதி துகாராமா. ஃபஸ்ட்டு இதனுடைய அர்த்தத்தை தெரிஞ்சுப்போமா? கடலில் கற்களை மிதக்கச் செய்து இலங்கைக்கு பாலம் அமைத்த பகவான் ராகவனைப் போல துக்காவின் செய்யுள் நூல்களை இந்திராணி நதி நீரில் மூழ்க விடாமல் காப்பாற்றப்பட்டது. ஓ துக்காரா மகாராஜ், சத்குருக்களின் உறைவிடமே, உங்களை வணங்குகிறேன். சச்சிதானந்த பரம்பொருளே, உங்கள் புனித பாத தரிசனத்தை அருளுங்கள் அப்படின்றது அர்த்தம். இதுக்கு ரொம்ப விசேஷம். துக்காராம் மகாராஜ் வந்து கஷ்டப்பட்டு எழுதின அபங்கத்தெல்லாம் இந்த ராமேஸ்வர் பட் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான், யோ துக்காராம், நீ ஊரை ஏமாத்துறியா, நீ எழுதின அபங்கத்தெல்லாம் கொண்டு போய் இந்திராணி நதியில போட்டுருன்னு சொன்ன உடனே இவர் போய் போட்டுட்டார். போடப்பட்டாலும் அது அதில் பாதாளத்தில் போய் இந்திராணி நதி தேவதை படிச்சாலாம். படிச்சுட்டு பாண்டுரங்கன் படிச்சாராம், ருக்மிணி தேவி படிச்சாராம். கடைசியில் இந்திராணி தேவியே இவர் 13 நாள் பாவம் அன்னபானம் இல்லாமல் பாண்டுரங்க பாண்டுரங்கன்னு கதறிக்கிட்டு இருந்திருக்கார். உடனே இந்திராணி தேவி பிரதட்சிணமாகி, துக்கா மகாராஜ் இந்தாங்க, நீங்கள் கஷ்டப்பட்டு எழுதின அபங்கத்தெல்லாம் நீங்கள் அழகா உங்கள்கிட்டயே ஒப்படைச்சிருன்னு சொல்லி ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாமல் இந்த அபங்கத்தெல்லாம் கொடுத்தாலாம் இந்திராணி நதி தேவதை. இதெல்லாம் பெரிய கதை. ஸோ இந்த வரியெல்லாம் நான் அடியை நினச்சி பார்க்கும் பொழுது அவருடைய வாழ்க்கையில் நடந்த அந்த அற்புதங்கள் வந்து மனதில் தென்பட்டுச்சு. அதை தான் உங்களுக்கு இப்போ நான் சொல்லியிருக்கேன். ராகவே சாகராந்த, ராகவே சாகராந்த பாசான தாரிலே, ராகவே சாகராந்த பாசான தாரிலே தைசேது கோபாச்சே அபங்க ரக்ஷிலே, தைசேது கோபாச்சே அபங்க ரக்ஷிலே. திரும்ப ஆரத்தி துக்காராமா சுவாமி சத்குரு தாமா. ராகவே சாகரத பாசான तारिले दैसे दुको पासे अभंग रक्षिले आरती तुकारामा स्वामी सद्गुरुधामा सच्चिदानंद मूर्ति स्वामी धाकवी आमका आरती तुकारामा. तूंगिता तुलनेसे ब्रह्म तुकाची आले मनोनी रामेश्वर रे चरणी मस्तक ठेविले आरती तुकारामा स्वामी सद्गुरुधामा सच्चिदानंद मूर्ति बायधा कवी आमकाम ஆரத்தி துக்காராமா. இதோட இந்த துக்காராம் மகாராஜுடைய பாட்டு முடிஞ்சிட்டு, ஸோ இப்போ பாடின இந்த மூணாவது பேராகிராஃப்கான தமிழ் அர்த்தம் என்ன அப்படின்றத பார்ப்போமா? பிரம்மாவை துக்காராமுடன் ஒப்பிடும் பொழுது இருவரும் சமநிலையில் இருந்தனர். இதனால் துக்காராம் மகாராஜின் மேன்மை மீது பொறாமை கொண்ட ராமேஸ்வரர் என்ற அந்தணர் துக்காவின் அபங்கங்களை, அதாவது செய்யுள் நூல்களை நதி நீரில் வீசி விட்டார். நான் ராமேஸ்வர் அதாவது கொண்டு போய் நீ உன்னுடைய என்ன அபங்கத்தெல்லாம் தூக்கிட்டு கொண்டு போய் இந்திராணி நதியில போடியான்னு சொன்னார்ல ஒருத்தர், அவரே சொல்றார் பாருங்க, நான் ராமேஸ்வர் என் தலையை துக்காவின் பாதங்களில் வைத்து பணிவுடன் வணங்குகிறேன்னு சரணடைஞ்சார். ஸோ அவருடைய அபங்கத்தில், அவருடைய ஆரத்தி பாட்டில் ராமேஸ்வர் பட் அப்படின்றவருடைய பெயர் கூட வந்திருக்கு பாருங்க. ஓ துக்காராம் மகாராஜ், சத்குருக்களின் உறைவிடமே, உங்களை வணங்குகிறேன். சச்சிதானந்த பரம்பொருளே, உங்கள் புனித பாதத்தை தரிசிக்க அருளுங்கள் அப்படின்றது அர்த்தம். ஸோ இந்த பாடலை இப்போ நம்ம இன்ச்சு இன்ச்சா கற்றுப்போமா? தூங்கிதா துல நேசி பிரம்ம துக்காச்சி ஆலே. தூங்கிதா துல நேசி பிரம்ம துக்காச்சி ஆலே மனோனி ராமேஸ்வரரே சரணி மஸ்தக டேவிலே. உன்னுடைய பாதத்தில் வீழ்ந்து நமஸ்கரிக்கிறேன்ப்பா அப்படின்னு அர்த்தம். தூங்கிதா துல நேசி பிரம்ம துக்காச்சி ஆலே மனோனி ராமேஸ்வரரே சரணி மஸ்தக டேவிலே ஆரதி துக்காராமா சுவாமி சத்குரு தாமா சச்சிதானந்தமூர்த்தி பாயதாகவி ஆங்காம் ஆரதி துக்காராமா. ஸோ இந்த பாட்டை இப்போ அடியேன் முழுசாக பாட போகிறேன். ஸோ எல்லாரும் கிரகிச்சிக்குங்க, தெரிஞ்சுக்குங்க. அழகாக நான் நோட் பண்ணியிருக்கேன் பேனால. நான் எங்கெல்லாம் நோட் பண்ணியிருக்கனோ அதே மாதிரி நீங்களும் நோட் பண்ணிக்கிட்டீங்கன்னா பாடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். மூன்றாவது பாடல் துக்காராம் மகாராஜினுடைய ஆரத்தி.
आरती तुकारामा स्वामी सद्गुरुधामा सच्चिदानंद मूर्ति।
बायदा कवी आमकाम आरती तुकारामा राघवे सागरांत पासान तारिले दैसे तुको पासे अभंग रक्षिले आरती तुकारामा स्वामी सद्गुरुदामा सच्चिदानंद मूर्ती बायदा कवी आमकाम आरती तुकारामा तुंगिता तुलनेसे ब्रह्म तुकाची आले मनोनी रामेश्वर रे चरणी मस्तक ठेविले आरती तुकारामा स्वामी सद्गुरुदामा सच्चिदानंद मूर्ती वायदा कवी आमकाम ஆரத்தி துகாராமா.
அவ்வளோதாங்க. நேற்று ஆரத்தி ஞானராஜா பார்த்தோம், இன்னைக்கு ஆரத்தி துக்காராமா பார்த்துருக்கோம். ஸோ நாளைய வகுப்பு பெரிய பாட்டு தான். ஜெய் ஜெய் சாயிநாத ஆத்தா பகுடாவே மந்திரி ஹோ அப்படின்னு சொல்லக்கூடிய பாட்டு பெரிய பாட்டு தான். இந்த பக்கத்தில் தொடங்கி, அதாவது 58வது பக்கத்தில் தொடங்கி 59வது பக்கம், ரெண்டு பக்கமும் பாட்டு இருக்குது. பெரிய பாட்டு தான், ரொம்ப நல்லாவும் இருக்கும், ஜாலியாகவும் இருக்கும். ஜெய் ஜெய் சாயிநாத் ஆத்தான்னு சொல்லக்கூடிய பாடல். ஸோ இது நாளைய வகுப்பில் நம்ம கற்றுக்க போகிறோம் பாபாவுடைய அருளால். இன்றைய வகுப்பில் சொல்லிக் கொடுக்கப்பட்ட ஆரத்தி துக்காராம் பாட்டை பாடி, பாபா தான் துக்காராம் மகாராஜ். ஆகையினால அந்த மாவுளியினுடைய அந்த அனுகிரகம் நம்மளுடைய வாழ்க்கையில் கிடைக்கட்டும். ஓம் சாய்ராம்.